ஹலோ வணக்கம், Gramathu Buddies. இப்போ நாம் என்ன பார்க்க போகிறோம்னா மூலிகை குளியல் சோப்பு தாங்க. இந்த மூலிகை குளியல் சோப்பு வீட்டிலேயே ஈஸியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க.
செய்யறதுக்காக வேப்பம் கொழுந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், குப்பை மேனி இலை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், அப்போ கற்றாழை கற்றாழை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த மூணு வச்சு தான் இந்த சோப்பு செய்ய போகிறேன்.
இப்போ பாருங்கள், இலையெல்லாம் நல்லா தண்ணியில் தண்ணியில் நல்லா க்ளீன் பண்ணி தான் எடுத்து வச்சுருக்கேன். இருந்தாலும் குச்சியெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. இலை மட்டும் தனியாக எடுத்து அதை மட்டும் போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாங்க. வேப்பங்குழுந்தும் அதே மாதிரி தான் இலை மட்டும் எடுத்து நம்ம வச்சுக்கலாம். இதெல்லாம் தண்ணியில் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்குறேங்க. பாருங்கள், மிக்சி ஜாரில் போட்டுட்டேன். அதேமாரி ஆலோவேரா ஜெல்லு அது ஓரளவு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் போட்டு மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துக்கலாங்க. இது ஜவ்வாது வந்து நம்ம தனியாக தான் சேர்த்திக்கணும், இதில் சேர்த்தக்கூடாது. ஏன்னா மிக்சியில் ஜவ்வாது வாசம் அடிக்கும், சேர்த்தக்கூடாது. பாருங்கள், அரைச்சிட்டேன். அரைச்சி ஒரு வெள்ளை துணி, காட்டன் துணியால் நம்ம வடிச்சிட்டோம்னா அந்த சாறு மட்டும்தான் நம்மளுக்கு தேவை. ஏன்னா அரைச்சி அப்படியே கூட சேர்த்தலாம். அப்படியே சேர்த்துனோம்னா நம்மளுக்கு சோப்பில் திப்பி திப்பியாக இருக்கும். அதனால் நம்ம காட்டன் கிளாத்தில் வச்சு நல்லா வடித்து எடுத்துக்கலாங்க. தண்ணியெல்லாம் அதிகம் சேர்த்தக்கூடாது. நம்மளுக்கு அரைக்கும் போது கொஞ்சம் தண்ணி சேர்த்துறோம் பார்த்தீங்களா, அதே போதும். ரொம்ப தண்ணி வேண்டாம். ஒரு சோப்பு தான் வீடியோக்காக நான் செஞ்சு காட்ட போகிறேன். அதனால் ஓரளவுக்கு ஒரு சோப்பு அளவுக்கு நம்ம இந்த ஜூஸ் எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வே காட்டன் கிளாத் வச்சு நல்லா இப்படி புழிஞ்சு எடுத்துட்டோம்னா அந்த திப்பியெல்லாம் வராது, அந்த ஜூஸ் மட்டும் வந்துடும். வேப்பிலை வேப்பிலையும் குப்பை மணி ஜூஸ் மட்டும் வந்துடும். நம்ம ஒரு சோப்புக்கு இந்த அளவுக்கு எடுத்திருக்கோம். இந்த ஜூஸ் வச்சு தாங்க, அதாவது குப்பை மேனி சாறு, குப்பை மேனி வேப்பிலை சாறு, இந்த இதை வச்சு தாங்க நாம் சோப்பு செய்ய போகிறோம். அடுத்தது இது சோப் பேஸு. சோப் பேஸை பாருங்கள், எவ்வளோ பச்சையாக இருக்குதா, பச்சை கலரில் இந்த அளவுக்கு இருக்குதா. இது வந்து நம்ம கஸ்தூரி மஞ்சள் மஞ்சள் சேர்த்தும்போது கலர் மாறிடும். இப்போ சோப் பேஸு எந்த அளவுக்கு வேணுமோ அதை எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது ஜவ்வாது ஜவ்வாது வாசனைக்காக போட்டு சேர்த்திக்கலாம். இது கஸ்தூரி மஞ்சளும் எடுத்து வச்சுருக்கேன், அது நல்லதுங்க, இதையும் சேர்த்திக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா சோப் பேஸ். சோப் பேஸ் வந்து இது அரை கிலோ பீஸ். இது நம்மளுக்கு இந்த அளவுக்கு எடுத்து வச்சுருக்கோம். ஆனால் தேவையான தேவையான அளவுக்கு ஒரு நூறு கிராம் மட்டும் நம்ம கட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், பீஸும் இருக்குது, அது நூறு கிராமுக்கு பத்தாது. அதனால் இதில் கொஞ்சம் நம்ம கட் பண்ணிக்கலாம். பொடிசாக கட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இது நூறு கிராம் இருக்கும். பொடிசாக கட் பண்ணிக்கலாம். பொடிசாக இந்த அளவுக்கு கட் பண்ணிக்கிறோங்க. ரொம்ப பெருசு பெருசாக கட் பண்ணாலும் அது வந்து கரைக்கும் போது கரைக்கு கரையிறதுக்கு லேட்டாகும். அதனால் கொஞ்சம் பொடிசாகவே கட் பண்ணிக்கலாங்க.
பாருங்கள், அடுப்பு மேலே ஒரு இரும்பு கடாய் வச்சாச்சு. அதில் தண்ணி ஊற்றியாச்சு. தண்ணிக்குள்ளே ஒரு தட்டு வச்சுருக்கேன். அந்த தட்டு தே இல்லாமையும் நம்ம வைக்கலாம். ஏன்னா அந்த பாத்திரம் உள்ளே ஒரு சோப் பேஸ் வச்சு பாத்திரம் வைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த பாத்திரம் ந கொஞ்சம் அங்கேயும் ரொம்ப நகராமல் இருக்கிறக்கா தான் தட்டு வச்சுருக்கேன். ஹோல்ஸ் போட்டால் தட்டு வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், தண்ணி சூடாற ஏற அந்த சோப் பேஸு ஒரு சில்வர் பாத்திரத்தில் வச்சு அதில் வச்சுட்டேங்க. இப்போ அந்த தண்ணி சூடேற ஏற அந்த சோப் பேஸ் அப்படியே தண்ணியாட்டம் நல்லா கரைஞ்சி வந்துடும். கரைஞ்சி வந்ததும் நம்ம அந்த ஜூஸ் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை கலந்துக்கலாம். அது கலக்கவும் பாருங்கள், க்ரீன் கலரில் வந்திருக்கு. இது ஓரமெல்லாம் நல்லா ஒட்டி இருக்கும். அந்த ஓரமெல்லாம் நல்லா எடுத்துட்டு கலக்கணுங்க. நல்லா இது மாதிரி நல்லா கலக்கிட்டோம்னா அது இந்த ஜூஸ் வந்து எல்லா பக்கம் நல்லா கலந்துரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கஸ்தூரி மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள் நம்ம அதுலேயே சேர்த்தி நல்லா கலக்கணுங்க. ஏன்னா கஸ்தூரி மஞ்சள் பொடி வகை அப்படிங்கிறனால க கட்டி கட்டி அங்கங்கே நிற்கலாம். அதனால் அது நல்லா கலக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா தேங்காய். தேங்காய் நல்லா செக்கெண்ணெய்ங்க. செக்கெண்ணெய் தான் இதுக்கு சேர்த்தணும். இது ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் நான் சேர்த்துறேன். அதாவது பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன். தேவைப்பட்டால் நான் கொஞ்சம் கூட நம்ம சேர்த்திக்கலாம். அது நம்ம தேவையை பொறுத்துங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இது வாசனைக்காக ஜவ்வாது. ஜவ்வாது போட்டு அதையும் நல்லா கலக்கிட்டுக்கலாம். அதையும் பவுட்ரு ஐட்டம் இல்லையா, நல்லா கலந்து கலந்துட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாம் ரெடியாக இருக்குது. இது எப்படி நாம் ஊற்றணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கப்பில் வந்து தேங்காய் எண்ணெய் தடவி அந்த கப்புலையும் ஊற்றிக்கலாம், ஒரு சில்வர் கப்பில். அப்படி இல்லைன்னா ஒரு பிளாஸ்டிக் டப்பா இருந்தால் அதில் நம்ம தேங்காய் எண்ணெயை தடவி அதில் ஊற்றி வைக்கலாம். அதுவும் இல்லை இல்லை அப்படின்னா இந்த காப்பி கப்பு இருக்குது பார்த்தீங்களா, பேப்பர் கப்பு, அதில் எண்ணெய் தடவி அதுலேயும் ஊற்றி வச்சுக்கலாங்க. ஊற்றி வச்சு ஒரு ரெண்டு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அப்படியே வச்சுருந்தீங்களா சோப்பு தயாருங்க. இப்போ பாருங்கள், இந்த கப்பு சில்வர் கப்பு இருக்குது, அதில் நான் ஊற்றி வைக்கிறேன். பாருங்கள், எண்ணெய் தேங்காய் எண்ணெய் தடவி இதில் இதில் ஊற்றி வைக்கிறேன். இன்னொரு பிளாஸ்டிக் டப்பாங்க, பிளாஸ்டிக் டப்பாவில் அதுலேயும் நான் ஊற்றி வைக்கிறேன். ரெண்டு விதமாக ஊற்றி வைக்கிறேங்க. அப்படியே ஊற்றி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சா ஒரு அரை மணி நேரத்தில் சோப்பு தயாராகிருங்க. நான் ஃப்ரிட்ஜில் வைக்கல, வெளியே தான் வச்சு வைக்கிறேன். பாருங்கள், அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த பிளாஸ்டிக் டப்பாவில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் தடவி பாருங்கள், இது மாதிரி இந்த ஷேப்பில் எதில் வேணாலும் ஊற்றி வைக்கலாங்க. இது ரொம்ப ஈஸி தாங்க. நீங்கள் வீட்டில் நீங்கள் உங்களுக்கு என்ன சோப்பு வேணுமோ அதை நீங்கள் தயாரிச்சுக்கலாம். பாருங்கள், அது இதுவும் ஊற்றி வைக்கிறேன் நான். ஊற்றி வச்சு ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு உங்களுக்கு நான் எடுத்து காட்டுறேன். அவ்வளோதாங்க, குளியல் சோப்பு ரெடிங்க. மூலிகை குளியல் சோப்பு ரெடி. ரெண்டு மணி நேரம் கழித்து பார்க்கலாங்க. இப்போ அச்சில் ஊற்றி வச்சு ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ அந்த பிளாஸ்டிக் டப்பாவை நாலு பக்கம் இப்போ இது மாதிரி அமுத்தணும். அமுத்தி அப்படியே தட்டினோம்னா சோப்பு அப்படியே பாருங்கள் சூப்பராக வந்துருச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம டப்பாவில் ஊற்றி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இதை டப்பாவில் ஊற்றி வச்சிருந்தனால அழகாக வந்துருச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த கப்பு, சில்வர் கப்புங்கனால அது நாலா பக்கம் அப்படி வளைக்க முடியாது. அதனால் ஒரு கத்தி, கூர்மையான கத்தி எடுத்து சோப்பில் கீறல் உழுகாமல் அந்த ஓரம் மட்டும் நல்லா எடுத்துட்டு இப்படி கமுத்தி ரெண்டு தட்டு தட்டுனா வந்துருங்க. அழகாக சூப்பராக வந்துடும். பாருங்கள், இப்படி தட்டி எடுத்தால் சூப்பரான மூலிகை குளியல் சோப்பு ரெடி. இது வந்து நம்ம சோப் பேஸு தான் போட்டிருக்கோம், அதனால் நம்ம அப்படியே அப்போவே யூஸ் பண்ணிக்கலாங்க. இது காஸ்டிக் சோடாங்கிறனால காஸ்டிக் சோடாலாம் போட்டோம்னா ஒரு மாதம் சோப்பு தயாரித்து ஒரு மாதம் ஆகணுங்க. ஒரு மாதம் ஆன முன்னாடி தான் அது யூஸ் பண்ணணும். குறைஞ்சபட்சம் ஒரு இருபத்தஞ்சி நாளாவது ஆகணும் காஸ்டிக் சோடா போட்டால். ஆனால் இது வந்து அப்படி இல்லைங்க, இது அப்போவே நாம் யூஸ் பண்ண. பாருங்க, குளியல் சோப்பு, குளியல் மூலிகை சோப்பு தயாராகிடுச்சு. இது வந்து நான் யூஸ் பண்ணியும் காட்டுறேங்க.
இப்போ கெமிக்கலே இல்லாத மூலிகை குளியல் சோப்பு பாருங்கள் எவ்வளோ நுரை வருதா. இந்த அளவுக்கு கெமிக்கல் இல்லாதனால ஓரளவுக்கு நுரை வருங்க. இந்த அளவுக்கு தான் நுரை வரும். நல்லா நல்லா இருக்குங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருக்கும்.
அவ்வளோதாங்க, மூலிகை குளியல் சோப்பு ரெடி. இதேமாரி இதே மெத்தேடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.